பின்தங்கிய கிராமங்களுக்கு சென்று மக்களின் குறைகளை கேட்டறியும் மக்கள் சக்தி இல்லங்கள் தோறும் திட்டம் இன்றைய தினம் மட்டக்களப்பின் செங்கலடி மற்றும் கிரான் பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கு உட்பட்ட பல கிராமங்களில் முன்னெடுக்கப்பட்டது.
கித்துல், உருகாமம், மரப்பாலம், கிண்ணையடி மற்றும் ஆஞ்சநேயபுரம் ஆகிய பிரதேசங்களுக்கு எமது குழுவினர் விஜயம் செய்திருந்தனர். இந்த கிராம மக்களது பிரதான பிரச்சினையாக குடிநீர் பிரச்சினை மற்றும் காட்டு யானைகளின் அச்சுறுத்தல்கள் என்பன காணப்படுகின்றன.
யானைக்கு நடவடிக்கை எடுக்கிறாங்கல்ல, நாங்க யானை வந்தவொடனே திரத்தினாலும் போகுது இல்ல, யானை வெடிக்கின்றாங்கல்ல.
இன்றைய மக்கள் சக்தி இல்லங்கள் தோறும் திட்டத்தில் இறுதியாக ஆஞ்சநேயபுரம் கிராமத்திற்கு எமது குழுவினர் விஜயம் செய்திருந்தனர். வாழைச்சேனை கொண்டாங்கேணியிலிருந்து குடியமர்த்தப்பட்ட முப்பத்தைந்து குடும்பங்களே இந்த கிராமத்தில் வாழ்கின்றனர். இவர்களுக்கான மலசலக்கூட வசதிகள் எதுவும் இல்லை என்பதுடன் மழைக்காலங்களில் மழைநீர் வழிந்தோடுவதற்கு உரிய வடிகான் கட்டமைப்பு இன்மையால் இக்கிராம மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர்.
தண்ணி வந்து இப்போ தேங்கி நிற்கிறத பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா எல்லாரும் காட்டுக்குள்ளே தான் டொய்லெட்டுக்கு போகிறாங்க. அந்த தேங்கி நிற்கிற தண்ணி தான் இப்போ எங்கட கிணறு வழியெல்லாம் ஊற போதும். அந்த தண்ணி வந்து ஓட்டத்தோட வந்து ஊறுறதால எங்களுக்கு வருத்தங்களும் துன்பங்கள் வருத்தம் தான் வந்து சேரும். குடிநீர் பிரச்சனை, மற்ற டொய்லெட் வசதியையும் ஒழுங்குபடுத்தி தரணும். அதுக்கு உரிய நடவடிக்கைகள் எடுத்து எங்களை செய்து தந்தா நல்லா இருக்கும் என்று தான் நாங்கள் சக்தி.